அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் நம்ம தீபமேற்றி மனதார அந்த சுவாமிகளை மனதார நினைத்து கொண்டு வேண்டினோம் அப்படின்னாவே நல்ல விஷயங்கள் நம்ம நினைத்த விஷயங்களும் கூடிய விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நம்ம வீட்டு பூஜை அறையில் என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டா, என்னென்ன விஷயங்கள் கண்டிப்பாக இந்த பூஜை அறையில் இருந்தால் என்ன விதமான நற்பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும், முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் இந்த பூஜை அறையில் இருக்கக்கூடாது, என்ன விதமான சாமி படங்கள் இருக்கக்கூடாது, அப்படி அந்த சாமி படங்கள் இருந்தால் அது எந்த திசையை பார்த்து இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி போற்றி அல்லது ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு மற மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயமானது கூடிய விரைவில் நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ எப்போ வாங்க நாம போய் அந்த வீடியோ பதிவில் முழுமையாக வீட்டு பூஜை அறையில் என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனையை நம்ம தினந்தோறும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்ருக்கோம். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புதுசாக ட்ரை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குமா. அந்த வகையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த கருங்காலி மாலை. இந்த மாலையை அணிவிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலவிதமான நன்மையான ஒரு விஷயம் கிடைக்கப்பெறும். அதாவது நமக்கு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாலையை அணிவித்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்மளுடைய சேனலில் இந்த கருங்காலி மாலையை ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம்.
சொல்கிறாங்க.
இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக அப்படின்ற டவுட்டு உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அதனால் இந்த வீடியோ கிளிப்பை பாருங்கள். இந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும் பொழுது நம்ம இந்த கருங்காலி மாலையை கட் பண்ணும் பொழுது அந்த கருங்காலி மாலை வெளியே என்ன தோற்றம் இருக்குதோ அதே தான் உள்ளேயும் இருக்குது. இதே டூப்ளிகேட்டான கருங்காலி மாலையை கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோட வேறுபாடு நிலை நிறையவே மாற்றத்தோடு தான் இருந்திருக்கும். ஸோ இந்த கருங்காலி மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு பயன்படுத்தி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
வீடு கட்டும் பொழுது வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஒவ்வொன்றையும் அமைப்பது போல பூஜை அறையும் அமைக்கிறோம். ஆனால் இந்த பூஜை அறையில் எப்படி பராமரிக்க வேண்டும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலாம், எந்த சுவாமியின் உருவங்களை வைக்கக்கூடாது என்பதில் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் இன்றளவும் நிலவி வரும் ஒரு விஷயமாக தான் இருந்துட்டு வருது. இன்னும் சில கோவில்களுக்கு சென்றுவிட்டு வரும் பொழுது அந்த தெய்வத்தின் படத்தை வீட்டிற்கு வாங்கி கொண்டு போகலாமா? அப்படி அந்த சுவாமி படத்தை வீட்டிற்கு வாங்கி கொண்டு போனால் தீய பலன்கள் ஏற்பட்டு விடுமோ என்ற பயமும் மனதிற்குள் நிலவும். இதனால பல தெய்வங்களை நம் வழிபட மறுத்து ஒதுக்கி வைத்து கொண்டிருக்கிறோம். அதே போல நம்ம வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலுமே நம் வசிக்கும் இடத்துல நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில் சிறிய வீடுகளில் இருப்பவங்களுக்கு இப்படியாக பூஜை அறை அமைக்க வாய்ப்பு இருக்காது. சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்கு ஒதுக்கி வைப்பார்கள். பூஜை அறை எப்படி இருந்தாலுமே எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் பல சந்தேகங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு இந்த பதிவில் நாம் முழுமையான ஒரு தீர்வு காண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பூஜை அறை அல்லது தெய்வ படங்கள் நாம் வைத்திருப்பதற்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் சிறிதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்த இடமாகவும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுவாமி படங்கள் கிழக்கு அல்லது மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்கள் மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்த வகையில் இருக்க வேண்டும். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களை சேர்த்தோ வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம் முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால் அவை நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறிதாக இருக்க வேண்டும். தினமும் அபிஷேக அலங்காரம் ஆராதனைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் சிலைகளை வைத்து வழிபடலாம். அதே போல ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கவே கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம் பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உரிய உருவேறி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உரு ஏறி திரு ஏறும் என்பது சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவதைப் போலவே இருப்பதற்கு இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல் சுவாமி படங்களையோ அல்லது ஒரு படத்தின் மீது மற்றொரு படங்களை சொருகி வைப்பதோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக தெரியும்படி சுவாமி படங்களை வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றா சொல்றாங்க. புதிதாக வீட்டிற்கு குடியேற போகும்போது வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்ய போகிறோம் என்று கேட்டால் கடைகளில் ஐந்து தெய்வ படங்கள் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை கொடுப்பார்கள்.
இதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி மற்றும் லக்ஷ்மி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல் இருக்கும். இந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபடுங்க. விநாயகர் வினைகளையும் தடைகளையும் விளக்குவார். சரஸ்வதி தேவி அறிவு, ஞானம், கலைகளை தேர்ச்சி பெற வைப்பார். மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவள். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர், மகிழ்ச்சியை தரக்கூடியவர், செல்வத்தையும் தரக்கூடியவர். மேலும் கையில் வேலுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாம் இருக்க பயமேன் என ஓடி வந்து அருள் செய்வார். வெற்றிகளை தரக்கூடியவரும் கூட இந்த முருகப்பெருமான். இவை அனைத்தும் நலன்களை ஒன்று சேர கிடைக்க செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பில் ஒன்றாக சொல்றாங்க. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வ படங்களை வீடுகளில் வைத்து வழிபடலாம். திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் என்னென்ன விஷயங்களை முற்றிலும் செய்யக்கூடாது, என்ன விதமான சுவாமி படங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம், என்ன விதமான சுவாமி படங்களை வீட்டில் வைத்து வை வழிபடக்கூடாது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த நிமிடம் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயமானது நிச்சயமாக கூடிய விரைவில் அந்த அம்மன் நிகழ்த்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் நவ கிரகங்களின் படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நவகிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை வழிபட்டு வரலாம். காளி, பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர் போன்ற உக்ர தெய்வங்கள் படங்களை வீட்டில் வைத்து வழிபடவே கூடாது என்பார்கள். இந்த தெய்வங்கள் உக்ர வடிவம் கொண்டிருப்பதற்கு காரணமே தன்னை சரணடைந்து பக்தர்கள் காப்பாற்றுவதற்கு மட்டுமே தான். அதனால் இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வழி வைத்து வழிபாடும் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் குல தெய்வத்தின் படம் நிச்சயமாக வீட்டில் இருக்க வேண்டும். குல தெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது குடும்ப நலனை சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்திரங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். ஆனால் அந்த எந்திரத்தில் அடைக்கப்பட்ட தெய்வத்திற்கு எவ்வளவுதான் தினமும் மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தாலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே சக்தி இருக்கும். அதற்கு பிறகு அது சாதாரண தகடாக மாறிவிடும். அப்படி மாறிய பிறகு ஏதாவது துர்சக்திகள் வீட்டில் இருந்தால் அதை ஈர்த்து வைத்துக் கொள்ளும். நல்ல சக்திகள் பூஜை செய்வதற்கு பதிலாக துர்சக்தியை பூஜை செய்யும் நிலை ஏற்பட்டுவிடும். இதனால முடிந்தவரை எந்திரங்களை பூஜை அறையில் வைத்து வழிபடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நம்ம வீட்டு பூஜை அறையில் என்னென்ன விஷயங்கள் வைக்க வேண்டும், என்ன விஷயங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும், அதே போல் என்னென்ன தெய்வங்களை எந்தெந்த திசையை பார்த்து வைத்து வழிபட வேண்டும், உக்கிர தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபடலாமா என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.